கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த வேளையிலும் ஆவியின் வரங்கள் இந்த தலைப்பிலே பார்ட் 2 ரெண்டாவது வாரத்தை குறித்து நாம் தியானிப்போம். கர்த்தர் நம்மோடு கூட பேசும்படி நாம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். மகா பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல தகப்பனே, உம்முடைய மகிமைக்கென்றும் எங்களுடைய ஆசீர்வாதத்துக்கென்றும் சொல்லி நீர் ஏற்படுத்தி வைத்திருக்கிற இந்த வேத சத்தியங்களை நாங்கள் அறிந்து ஆண்டவரே செயல்பட்டு உம்மை உயர்த்த கிருபை தாங்க. சத்துரு இந்த வசனங்களை எடுத்து போடாதபடி காத்து கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஆவின் வரங்கள் என்ற தலைப்பில் நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். இதில் ரெண்டாவது வாரம் பார்த்திங்கன்னா அறிவை உணர்த்தும் வசனம் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 8வது வசனம். எப்படியெனில் ஒருவனுக்கு ஆவினாலே ஞானத்தை போதிக்கும் வசனமும் வேறு ஒருவனுக்கு அந்த ஆவினாலே அறிவை உணர்த்தும் வசனமும். தேவன் நல்லவராக இருக்கிறார். இந்த அறிவை உணர்த்தும் வசனம் என்று சொல்லி ஒரு வரத்தை குறிப்பிட்டு கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். பாருங்கள், இந்த அறிவை உணர்த்துகிற வசனம் நம்முடைய நன்மைக்காகவும் பாதுகாப்புக்காகவும் ஆசீர்வாதத்துக்காகவும், அது மட்டுமல்லாமல் நாம் தவறு செய்யும்போது தேவன் நீடிய பொறுமையோடு கூட இருந்து அவர் நியாயத்தை வெளிப்படுத்தி அதற்குரிய தீர்ப்பை தண்டனை குறித்து சொல்லுகிற காரியங்கள் இவையெல்லாம் உள்ளடக்கி வரும் இந்த அறிவை உணர்த்துகிற வசனம். இந்த அறிவை உணர்த்துகிற வசனத்துக்கும் தீர்க்க தரிசனத்துக்கும் கொஞ்சம் வித்தியாசம் உண்டு. இந்த அறிவை உணர்த்துகிற வசனம் வித்தியாசம் வித்தியாசமான சூழ்நிலைகளில் வித்தியாசமாய் அது செயல்படும். உதாரணமாக சொல்லப்போனால், ஒரு காரியத்தை குறித்து அது இன்னென்ன விதமாக இப்படி இப்படி நடக்கும், இப்படி செய்யணும், இப்படி செய்யக்கூடாது என்பதை நமக்கு ஆவியானவர் அந்த வரத்தின் மூலமாய் உணர்த்துவார், ஆலோசனை தருவார். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாட்டும். இன்னொரு காரியம் பார்த்திங்கன்னா, இதில் ஒரு விசேஷமான ஒரு விஷயம் என்னென்னா, அது கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் கனெக்ட் பண்ணி அதில் தேவன் கொடுக்குற அந்த வெளிப்பாடை நமக்கு சொல்லி அதில் எப்படி என்ன காரியம் சம்பவித்தது, இப்பொழுது என்ன சம்பவித்து கொண்டிருக்கிறது, இது நிமித்தம் நாளைக்கு என்ன சம்பவிக்கும் என்பதையெல்லாம் வெளிப்படுத்தக்கூடியது தான் இந்த அறிவை உணர்த்துகிற வசனம். அல்லேலூயா. மூன்று காலங்களை இணைத்து ஆவியான படுத்தி அந்தந்த காரியத்தை குறித்து நமக்கு தெளிவாய் உணர்த்தும் போது, வெளிப்படுத்தும் போது அது மிகுந்த ஆசீர்வாதத்தையும் நன்மையும் கொண்டு வரும். அல்லேலூயா. மற்றவர்களுக்கு எச்சரிப்பை கொண்டு வரும். தவறு செய்தவர்களானால் அவர்களுக்கு தேவ சமூகத்திலிருந்து வருகிற நியாய தீர்ப்பு, அந்த தண்டனை என்ன என்பதையெல்லாம் அது அறிந்து கொள்ளவே அது உதவி செய்யும். அதை இருந்து தப்பித்து கொள்ள அது உதவி செய்யும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்க, இந்த அறிவை உணர்த்துகிற வசனம் எலிசா தீர்க்கதரிசியின் மூலமாய் ஆண்டவருடைய வரம் செயல்பட்டது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 9வது வசனத்தில் நம்ம பார்க்கிறோம். அங்கே என்ன சம்பவிக்குதுன்னா, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ராஜாவுக்கு எலிசா அங்கே சொல்கிறார். என்ன காரியத்தை சொல்கிறார்னா, சீரியா தேசத்து ராஜா படையெடுத்து வருவான், இந்தந்த இடத்துலலாம் அவனுடைய படை இருக்கும், நீ அந்தந்த இடத்துக்கெல்லாம் போகாமல் உன்னை விலக்கி காத்துக்கொள் என்று சொல்லி 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 9வது வசனம் 10வது வசனம். ஆகிலும் தேவனுடைய மனுஷன் இஸ்ரவேலின் ராஜாவினிடத்தில் ஆள் அனுப்பி இன்ன இடத்துக்கு போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரும், சீரியர் அங்கே இறங்குவார்கள் என்று சொல்ல சொன்னான். அப்பொழுது இஸ்ரவேலின் ராஜா தேவனுடைய மனுஷன் தன்னை எச்சரித்து தனக்கு குறித்து சொன்ன ஸ்தலத்திற்கு மனுஷரை அனுப்பி பார்த்து எச்சரிக்கையாயிருந்து இப்படி அநேகம் தரம் தன்னை காத்து கொண்டான். அல்லேலூயா. ஜனங்களை நேசித்தபடினா தேவனுடைய ஊழியக்காரை கொண்டு அறிவை உணர்த்துகிறார். அங்கே இஸ்ரவேல் ராஜாவுக்கு அந்த வெளிப்பாடு கிடையாது. ஆனால் தேவனுடைய மனுஷனாகிய எலிசாவுக்கு அந்த வெளிப்பாடை கர்த்தர் கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறார்? இஸ்ரவேலுக்கு எதிராக சீரியர்கள் பாளையம் இறங்குறாங்க. ஒவ்வொரு இடமா அவங்க வந்து இறங்கி ஒரு குறிப்பிட்ட இடத்துல கொஞ்ச நாள், இன்னொரு குறிப்பிட்ட இடத்துல இன்னொரு நாள், எப்படியாகிலும் இவங்க வருவாங்க, இவங்களை கொன்று போடணும், அழிக்கணும்னு சொல்லி அந்த சீரியா தேசத்து ராஜா திட்டமிட்டு ரகசியமாய் தன் படைகளை நிறுத்துகிறார். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாட்டும். அதை கர்த்தர் என்ன செய்கிறார்னா எலிசாவுக்கு வெளிப்படுத்தி தேவன் எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிறார், எல்லாருடைய இருதயங்களை அறிந்திருக்கிறார், எல்லாருடைய செயல்பாடுகளை அறிந்திருக்கிறார் என்பதை அந்த தேவனுடைய ஜனங்கள் புரிந்து கொள்ளணும், ராஜா புரிந்து கொள்ளணும் என்று சொல்லி தான் ஆண்டவர் அங்கே என்ன செய்கிறார்னா அங்கே எச்சரிப்பை கொடுக்கிறார். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாட்டும். நீங்கள் இந்த இடத்துக்கு படைகளை அனுப்பாத, ராஜாவிட்ட அவர் சொல்கிறாரு, நீ இந்தந்த இடத்துலலாம் இந்தந்த நேரத்தில் நீ ஆட்களை அனுப்புவாயானா உன்னை அழிப்பதற்கு அந்த சீரியா ராஜா திட்டமிட்டிருக்கிறான், படைகளை அங்கே நிறுத்தி வைத்திருப்பான் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த இஸ்ரவேலின் ராஜா என்ன செய்கிறான்னா, தேவனுடைய மனுஷனாகிய எலியாவுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து தன்னுடைய படையை அங்கே அனுப்பி அழிவை அவன் தேடிக்கொள்ளாமல் என்ன செய்கிறான்னா, ஒரு ஆட்களை அனுப்பி ஒன்றோ ரெண்டு பேரையும் அனுப்பி ஆட்களை அனுப்பி அங்கே பார்க்குறாங்க தூரத்துலேருந்து. எலிசா சொன்னபடி கரெக்டாக அந்த தேதியில் அந்த இடத்துல அந்த படை நிறுத்தப்பட்டு இருக்கிறது. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். எப்படி ஆகிலும் இவங்க இந்தந்த காரியத்துக்கு இந்தந்த நேரத்தில் வெளியே வருவாங்க, அந்த நேரத்தில் அவங்க வெளியே வரும்போது அவங்கள அட்டாக் பண்ணிடணும், அவங்கள அழிச்சிடணும்னு சொல்லி அந்த சீரியா ராஜா திட்டமிடுகிறான். தேவனுக்கு மகிமை உண்டாட்டும். ஆனால் தேவன் என்ன செய்கிறாரு, பெரிய கிருபை பாராட்டி தம்முடைய ஊழியக்காரனாகிய எலிசா மூலமாய் அதை சொல்லி அனுப்புகிறார். நீ இந்த இடத்துக்கு உன் படையை அனுப்பாத, இந்த நேரத்தில் அனுப்பாத, இந்த இடத்துக்கு இங்கே அனுப்பாத அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட காலத்தையும் நேரத்தையும் இடத்தையும் எல்லாவற்றையும் குறித்து அனுப்பும்போது அவர் சொன்ன வார்த்தையின்படி அங்கே சீரியர் படை நிற்கிறதை இஸ்ரவேல் ராஜா கண்டு அவன் பயந்து, கர்த்தருக்கு பயந்து அந்த எச்சரிப்பை அவன் பெற்றுக்கொண்டு தன்னை காத்து கொண்டான். தன்னை மாத்திரம் அல்ல, அந்த தேசம் முழுவதையும் அவன் அப்பொழுது காத்து கொண்டான். கர்த்தருக்கு மகிமை உண்டாட்டும். பாருங்க, ஆண்டவர் அன்புள்ளவராய் இருக்கிறதுனால தான் அந்த தேசம் அழிவதை அவரால் பார்க்க முடியாமல் தான் எதிரிகளின் கையிலே ஒப்பு கொடுக்காதபடிக்கு தேவன் எச்சரிப்பை கொடுக்கிறார், அறிவை உணர்த்துகிறார். நீ இந்த இடத்துக்கு இந்த நேரத்துக்கு இந்த காரியத்துக்கு போகாத, போனேன்னா அங்கே உனக்கு எதிராளி இருக்கிறான், நீ இதை இப்போ செய்யாதே அப்படின்னு சொல்லி ஆண்டவர் தடுத்து நிறுத்துகிறார். தடுத்து நிறுத்தும்போது அதுக்கு கீழ்ப்படியும் போது அங்கே உயிர் சேதங்கள் தவிர்க்கப்பட்டது, பெரிய அழிவுகள் தவிர்க்கப்பட்டது. மாறாக எதிரியுடைய தேசத்தில் குழப்பம் வந்துச்சு. யார் நம்ம திட்டமிடுகிற காரியத்தை அவங்களுக்கு போய் சொல்கிறாங்க, கரெக்டாக ஒவ்வொரு ஸ்பாட்லேயும் போய் பார்த்தாக்கா நம்ம நிற்கிறோம், இந்த நேரத்தில் இவங்க இஸ்ரவேல் ஜனங்க இப்படியெல்லாம் வெளியே வருவாங்கன்னு தெரிஞ்சு தானே நம்ம போய் நிற்கிறோம். ஆனால் அவங்க வராமல் அவங்கள பாதுகாத்து கொள்கிறாங்களே, யாரோ ரகசியமாக நம்ம ஆட்கள் போய் உளவு சொல்கிறாங்கன்னு நினச்சி அங்கே கேட்கும்போது தான் ராஜா கிட்ட போய் அவனுடைய மந்திரிகள்லாம் சொல்கிறாங்க, ராஜா ராஜா, அங்கே ஒரு இஸ்ரவேலில் ஒரு தேவனுடைய மனுஷன் இருக்கிறான் எலிசா, அவன் எல்லாவற்றையும் நீ படுக்கறையில் உட்காந்து பேசினா கூட அதை சொல்லிவிடுவான், அந்த அளவுக்கு வெளிப்பாடு உள்ள ஒரு மனுஷன் அப்படின்னு சொல்லி தேவனோடு கூட உறவாடுகிற ஒரு மனுஷன் அவனுக்கு தெரியாத காரியமே இருக்காது என்பதை அறிந்து கொள்ளணும்னு சொல்லி சீரியா ராஜாவுக்கு சொல்கிறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுபோல தான் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட எச்சரிக்கையாக இருக்கும்படி ஆவியானவர் சில தேவனுடைய மனுஷர்கள் மூலமாய் ஆலோசனை சொல்லுவார். இதை செய்யாத, நீ இப்படி போ, உனக்குன்னு கர்த்தர் நியமிக்கப்பட்ட வாழ்க்கை இதுதான் அப்படின்னு சொல்லி தேவனை எச்சரிப்பார். அதை எச்சரிப்பை நம்ம உணர்ந்து கொண்டு நம்ம அதில் நடந்தோமான்னா நம்ம ஆபத்துக்கு தப்பித்து கொள்வோம். இல்லைன்னு சொன்னால் நம்ம ஆபத்தில் போய் சிக்கிக்கொள்வோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு தெரிந்த ஒரு நல்ல தேவனுடைய மனுஷன், நல்ல ஒரு உயர்ந்த ஒரு வேலையில் இருந்தார். அப்போ பார்த்திங்கன்னா அந்த வேலையில் கொஞ்சம் பிரச்சனை வர ஆரம்பித்தது. உடனே அவர் ஒரு முடிவு எடுத்தார், இந்த வேலையை விட்டுட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி. அப்போது கர்த்தர் என்ன செய்தார்னா, ஒரு தேவனுடைய மனுஷனை அங்கே அனுப்பி ஜெபம் பண்ணிட்டு அவரிடத்துல சொன்னார், இந்த மாதிரி இல்லை, நீங்கள் வேலையை விடாதீங்க, பிஸ்னஸ் ஆரம்பிக்காதீங்க அப்படின்னு சொல்லி அந்த அறிவை உணர்த்தினார். தேவனுக்கு மகிமை. ஒரு பக்கம் அவருக்கு வேலையில் இருந்த நெருக்கம், அவர் என்ன செஞ்சார், தேவனுக்கு பயந்துருக்கனால கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு நினச்சி அவர் இறங்கிட்டார். வேலையை விட்டுட்டு பிஸ்னஸ் ஆரம்பித்த போது அதில் ஒரு பெரிய தோல்வி அவருடைய வாழ்க்கையில் வந்தது. தேவனுக்கு மகிமை. நாம் சில நேரம் இப்பொழுது உள்ள அந்த நெருக்கமான சூழ்நிலையை கண்டு பதட்டம் அடைந்து நம்ம என்ன காரியத்தை செய்யக்கூடாதோ அதை செய்து விடுகிறோம். ஒன்று, நம்ம ஒரு விஷயம் நம்ம திங்க் பண்ணணும், everything is in his control. அல்லேலூயா. எல்லாமே அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்குது. அவரை மீறி ஒரு காரியமும் சம்பவிக்காது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தேவனுக்கு மகிமை. அவர் நமக்கு நன்மையாக சாதகமாக தான் காரியத்தை அவர் செய்வார். அவருடைய சித்தத்தை விட்டு வழி விலகி போகும்போது தான் பிரச்சனைக்குள்ளே நாம் போயிடுவோம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அல்லேலூயா. பாருங்க, இந்த சவுலுடைய வாழ்க்கையில் சாமுவேல் வர நாள் தாமதித்த போது அவன் அவசரப்பட்டு பலி செலுத்துகிறான். கர்த்தர் நல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் சவுலை பலி செலுத்தும்படி தெரிந்து கொள்ளலை. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போது அந்த அறிவு இல்லை, அதாவது சாமுவேல் மேலே தான் ஃபோக்கஸ் இருந்தது தவிர கர்த்தர் மேலே இல்லை. கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். பெலிஸ்தர் நெருக்கலாம், எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகள் வரலாம், ஆனாலும் தேவனுடைய அனுமதியின்றி ஒரு காரியமும் நடக்காதுன்ற அந்த அறிவு இல்லாததுனால அவர் தவறு செய்தார். தேவனுக்கு மகிமை. அப்படி தான் நாமும் சில விஷயங்களை நம்ம என்ன செய்கிறோம், அவசரப்பட்டு விடுகிறோம். சில வார்த்தைகள், எச்சரிப்புகளை நம்ம என்ன பண்ணுறோம், சரிவர புரிந்து கொள்ளுகிறது இல்லை. அவங்க சொல்கிறவங்கள நம்ம சாதாரணமாக நினச்சிரோம் சில நேரங்களில். அது மாத்திரம் இல்லை, கர்த்தரே நம்ம இடத்துல பேசும்போது கூட அந்த நேரம் உணராமல் மீறி மீறி காரியத்தை செய்து பாடுபடுகிற அனுபவங்கள்லாம் உண்டு. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அல்லேலூயா. ஆண்டவர் அறிவை உணர்த்துவார்.
நன்மை செய்வது நல்லது தான். ஆனால் நமக்குன்னு ஒரு விஷயத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். இவங்களுக்கு தான் இப்படி தான் செய்யணும்னு சொல்லி ஆண்டவர் வச்சிருக்கிறார். ஆண்டவரை விட இரக்கமானவர்கள் யாருமே கிடையாது. நம்ம என்னமோ பெரிய இரக்கம் உள்ளவங்க மாதிரி நம்ம என்ன செய்கிறோன்னா, சில நேரத்தில் நம்மளை மீறி, ஆண்டவருடைய எச்சரிப்பை மீறி சில தவறுகள் செய்யும்போது நம்ம வாழ்க்கையில் போராட்டங்கள் வர ஆரம்பிக்குது. அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் அறிவை உணர்த்துகிறார் என்று சொல்லும்போது, எச்சரிக்கிறார் என்று சொல்லும்போது நமக்கு அந்த வழியில் பிரச்சனை வரும் என்பதை தேவன் நமக்கு வெளிப்படுத்துகிறார். அல்லேலூயா. அப்போ கிருபை, அவருடைய அன்பு நம்மை பாதுகாக்கணும்னு சொல்லி அவர் பேசுகிறார். தேவனுக்கு ஸ்தோத்திரம். அந்த அறிவை உணர்த்தும் போது நாம் உணர்ந்து கொண்டு மனம் திரும்புவோமானால், நம்ம அந்த எச்சரிப்பை பெற்றுக்கொண்டு ஜாக்கிரதையாக இருப்போமானால் நம்முடைய வாழ்க்கையில் நன்மை உண்டாகும்படி ஆண்டவர் கட்டளையிடுவார். தேவனுக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் ராஜா எச்சரிப்படைந்து அதை பாதுகாத்து கொண்டார். பாருங்கள், இன்னொரு விஷயம், இது 3 காலங்களை இணைக்கக்கூடிய அதில் உள்ள சம்பவங்களை ஒருமுகப்படுத்தி அதில் வரப்போகிற விஷயங்களையும் நடந்த விஷயங்களையும் எல்லாவற்றையும் விலாவாரியாய் பேசுகிற ஒரு வரமாய் இது இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தாவீதுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா 2 சாமுவேல் புஸ்தகம் 12வது அதிகாரம் 10வது வசனம் 12வது வசனத்தில் தாவீது என்ன செய்கிறார்? அவர் ஏத்தியனாகிய இந்த உரியாவுடைய மனைவியை அவர் எடுத்துக்கொள்கிறார். உரியாவை கொலை செய்து விட்டுட்டு இவர் என்ன செய்கிறார்னா, எடுத்துக்கொண்டு அந்த மனைவியாக்கி கொண்டு அந்த அவளிடத்தில் ஒரு குழந்தையும் பெற்றெடுக்கிறார். கர்த்தர் நல்லவர். இது தவறான ஒரு விஷயம், அது சாதாரண மனுஷனுக்கும் தெரியும். ஆனால் தேவனுடைய மனுஷனாகிய தாவீது அதை குறித்து உணரவில்லை. உணராமல் அவர் என்ன செஞ்சிட்டார்? கொலை செஞ்சது மாத்திரம் இல்லாமல் அவளை மனைவியாக ஏற்றுக்கொண்டு அவளிடத்தில் ஒரு குமாரனையும் பெற்றுக்கொண்டார். அப்போது கர்த்தர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் சில காலங்கள் பொறுமையாக இருந்தார். கொலை செய்தது ஒரு பாவம், அடுத்தது அவளை மனைவியாக ஏற்றுக்கொண்டது, குழந்தை பெற்றுக்கொண்டார். ஆனாலும் தாவீது நிதானிக்கவில்லை, அவன் அறியவில்லை. அப்போது ஆண்டவர் என்ன செய்கிறார்னா, நாத்தானை அனுப்பி எச்சரிக்கிறார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த 10வது வசனத்தில் சொல்கிறார், இப்பொழுதும் நீ என்னை அசட்டை பண்ணி ஏத்தியனாகிய உரியாவின் மனைவியை உனக்கு மனைவியாக எடுத்துக்கொண்டபடியினால் பட்டயம் என்றைக்கும் உன் வீட்டை விட்டு விலகாதிருக்கும் என்று சொல்கிறார். பாருங்கள், நடந்த விஷயம் உரியாவை கொலை செய்தது, மனைவியாக ஏற்றுக்கொண்டது, குழந்தை பெற்றது. ஆனால் இந்த நிகழ்காலத்தில் அதற்குரிய விஷயத்தை சொல்கிறாரு. நீ இந்தந்த காரியத்தெல்லாம் செய்ததுனால இந்த நிகழ்காலத்தில் நான் உனக்கு சொல்கிறேன், இந்த பாவம் செய்தது நிமித்தம், உணராதது நிமித்தம், மனம் திரும்பாத நிமித்தம் உன் வாழ்க்கையில் என்ன சம்பவிக்கும்? உன் வீட்டை விட்டு பட்டயம் நீங்காதிருக்கும். அல்லேலூயா. நீ ஒரு கொலை செஞ்ச, ஆனால் உன் வீட்டுக்கு உன் சந்ததிக்கு எதிராக பட்டயத்தை நான் வைத்தேன். நியாய தீர்ப்பை குறித்து ஆண்டவர் சொல்கிறார். 3 காலங்களை அங்கே இணைத்து செய்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யாரும் பார்க்கல, நம்மளை யாரும் பார்த்துருந்தா கூட கேட்க முடியாது. ஏன்னா அதிகாரம் ராஜா, நம்ம மீறி யார் என்ன செஞ்சிட முடியும்? ஒன்றும் பேச முடியாது. அவர் இஸ்ரவேலில் இருக்கிற இந்த எந்த காரியத்தை செஞ்சாலும் அவரை கேள்வி கேட்கவோ அவரிடத்துல கொண்டு போய் சொல்லவோ பயம், அதிகாரம் இருக்கிறது. தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆகவே தான் அவர் துணிகரமாய் அந்த நல்ல விசுவாசமுள்ள ஒரு போர் சேவகனை கொலை செய்துட்டு அவருடைய மனைவியை எடுத்துக்கொண்டான். கர்த்தருக்கு மகிமை உண்டாட்டு. ஆனால் மனம் திரும்பாத பட்சத்தில் ஆண்டவர் நாட்களை கொடுத்து அங்கே அவனை பார்க்குறார், கண்காணிக்கிறார். இவன் உணர்வு அடையலை. உடனே நாத்தானை அனுப்பி சொல்கிறாரு, இந்த பாருப்பா, நீ இப்படி செஞ்ச, நீ உணரலை, மனம் திரும்பலை, உன் வாழ்க்கையில் பட்டயத்தை நான் அனுப்ப போகிறேன், நியாய தீர்ப்பு வந்திருக்குது என்று சொல்லி எச்சரிக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 12வது வசனம் பாருங்கள். நீ ஒளிப்பிடத்தில் அதை செய்தாய், பாவத்தை மற்றவனுடைய மனைவியை நீ ஒளிப்பிடத்தில் எடுத்துக்கொண்டு அவனோடு கூட தவறு செய்த அவளோடு கூட. ஆனால் நானும் இந்த காரியத்தை நான் என்ன செய்ய போகிறேன், இஸ்ரவேல் எல்லாருக்கும் முன்பாகவும் சூரியனுக்கு முன்பாகவும் செய்விப்பேன் என்று சொன்னார். பாருங்கள், எவ்வளோ ஒரு பயங்கரமான நியாயத்தீர்ப்பு. நீ மறைவில் செய்த பாவம் இஸ்ரவேல் ஜனங்கள் சூரிய வெளிச்சத்தில் காணும்படி நான் அதை செய்ய வைப்பேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அங்கே பார்த்தீங்கன்னா அப்சலோம் தாவீதினுடைய மறுமனையாட்டிகளோடு கூட அங்கே இருந்தான் என்று சொல்லி கூடாரம் அமைத்து அந்த தவறை செய்தான் என்று சொல்லி வேதத்தில் பிற்காலங்களில் நம்ம பார்க்கிறோம். கர்த்தர் நல்லவர். அப்போது ஒரு காரியத்தை நம்ம செஞ்சோம்னா, தவறு செஞ்சோம்னா, ஆண்டவர் சமூகத்தில் அறிக்கையிட்டு ஒப்பு கொடுக்காம, நம்மகிட்ட அதிகாரம் இருக்குது, யாரும் நம்ம பார்த்தாலும் பார்க்காட்டாலும் நம்மளை ஒன்றும் கேட்க முடியாது, பணபலம் இருக்குது, நம்மளை யாரும் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு துணிகரமாக பாவம் செஞ்சுக்கிட்டே இருந்தால் ஆண்டவர் என்ன செய்வார்னா நியாய தீர்ப்பை அனுப்புவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 3 காலங்களை இணைக்கப்படும்.
பாவம் செய்த காலம், உணராத காலம், மனம் திரும்பாத காலம், அதற்குரிய நியாயத்தீர்ப்பு. தேவனுக்கு ஸ்தோத்திரம். இப்படி முக்காலங்களையும் இணைத்து ஆண்டவர் அதில் நடந்த சம்பவங்களை இணைத்து வெளிப்பாடுகளை கொடுத்து நமக்கு சொல்லுகிற காரியம்தான் இந்த அறிவை உணர்த்துகிற வசனம். அல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்கள், சகோதரர் டிஜே சையா அவர்களுடைய வாழ்க்கையில் இந்த வரம் கிரியை செய்தது ஒரு சம்பவத்தில் சொன்னார்கள். எப்படி என்றால், ஒரு மனுஷனை கொண்டு வந்தாங்க. அவருக்கு ஒரு கேஸ் வருது நாளைக்கு கோர்ட்டில், அதில் இவருக்கு வெற்றி வேணும் அப்படின்னு சொல்லி ஜெபிக்க கொண்டு வந்தார்களாம். அப்பொழுது அவர் ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் சில காரியங்களை அவர் குறித்து சொன்னார். அப்போ ஆண்டவர் சொன்னாரா, இந்த மனுஷனை எப்படி ஆண்டவர் ஜெயிக்க வைப்பார்? இந்த மனுஷன் தன் மனைவியை கொலை செய்து போட்டு கொலை செய்து தண்டவாளத்தில் கொண்டு போய் ரயில் ஏற்றி கொன்று போட்டான். அல்லேலூயா. அப்படி செய்த அந்த மனுஷனை நான் எப்படி ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி கர்த்தர் கேட்கிறார். அப்போ பாருங்கள், நேற்று கடந்த காலத்தில் மனைவியை கொலை செய்தவன் யாரும் பார்க்கலன்னு நினச்சிட்டான். ஆனால் கர்த்தருடைய கண்களுக்கு மறைவான விஷயம் ஒன்றுமே இல்லை. அப்போ ஆண்டவர் அங்கே எல்லாவற்றையும் தெளிவாய் வெளிப்படுத்தி பேசும்போது அந்த மனுஷன் மிகவும் பயந்து நடுங்கி, ஆமாம் நான் பாவம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி உணர்ந்து கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்த போது ஆண்டவர் அவனை ஆசீர்வதித்து அந்த கோர்ட் கேஸில் அவனுக்கு சாதகமான தீர்ப்பு வரும்படி தேவன் அற்புதம் செய்தார். அல்லேலூயா. தேவனுக்கு ஸ்தோத்திரம். கடந்த காலம் நடந்த விஷயம் தேவனுக்கு தெரியும், நிகழ்காலத்தில் நடக்கிற காரியமும் தெரியும். இதனுடைய விளைவுகள் பிற்காலங்களிலே எப்படி இருக்கும் என்பதையும் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அவர் செய்ய போகிற காரியத்தை வெளிப்படுத்தி பேசுகிறார். அதுதான் அறிவை உணர்த்துகிற வசனம். அல்லேலூயா. நீ அறிந்து கொள். தேவனுக்கு மகிமை. தேவனுடைய மனுஷனே, நீ முன்காலங்களில் என்ன காரியத்தை செய்தாயோ, தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஒரு குடும்பத்தாரை அறிவே, அவங்க என்ன செய்தாங்க தெரியுமா? ஒரு காரியத்தை பொருத்தனை பண்ணாங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய ஏக்கர் கணக்கில் இடம் இருந்துச்சு. அதை பிளாட் போட்டு விற்றுடணும் அப்படின்னு சொல்லி ஜெபம் வச்சாங்க. நிறைய ஜெபம் பண்ணாங்க. அப்போது அவங்க வாயில் சொன்னாங்க, தசம பாகம் இதிலிருந்து வருகிற காரியத்தை நாங்கள் ஊழியத்துக்கு கொடுக்குறோம், ஒரு பிளாட்டை நாங்கள் சபைக்கு கொடுக்குறோம் என்றெல்லாம் சொல்லி பொருத்தனை பண்ணாங்க. கர்த்தர் நல்லவர், அவர்கள் அதை செய்யலை. ஆனால் தேவன் அதை நினைவிலே வைத்திருந்தார். நாங்கள் கூட மறந்துட்டோம். சில வருஷங்கள் சென்ற பிறகு அந்த குடும்பத்திலே ஒரு நபர் நல்ல தேவனுடைய மனுஷன் மரித்து போனார். அப்போ ஆண்டவர் சமூகத்தில் போய் நான் விசாரித்த, ஆண்டவரே என்ன இப்படி சம்பவித்ததையே அப்படின்னு சொல்லி நான் கேட்கும்போது ஆண்டவர் சொன்னார், அன்றைக்கு அந்த நிலத்தை விற்று தசமபாகம் கொடுக்குறேன், ஒரு ஃப்ளாட்டை சபை கொடுக்குறேன்னு சொல்லி அவங்க பொருத்தனை பண்ணதெல்லாம் நீ அறிந்திருக்கிறாய். அதை இன்றைக்கு வரைக்கும் நிறைவேற்றவில்லை. நான் பொறுமையாக இருந்தேன். இன்றைக்கு இந்த காரியத்தை நான் செய்ய ஆரம்பித்தேன். தேவனுக்கு ஸ்தோத்திரம். அப்போது ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் இன்னொரு காரியத்தை சொன்னார். அவங்க தங்கள் வாயினால் சொன்ன அந்த பொருத்தனை நிறைவேற்றாமல் போனால் அந்த குடும்பத்திலே மரணம் தொடரும் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். அல்லேலூயா. எவ்வளோ பயங்கரமான ஒரு நியாய தீர்ப்பு. கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். நாம் மறந்துடலாம், நாம் செய்யாமல் விட்டுவிடலாம். ஆனால் தேவன் ஒரு நாளும் மறக்கிறவர் அல்ல. அவர் பொருத்தனை பண்ணாது இருக்கிறது நல்லதுன்னு சொல்லி வசனம் சொல்லு. பொருத்தனை பண்ணால் அதை நிறைவேற்று, அதை தேவன் கையில் கேட்பார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. ஆகையினால கடந்த காலங்கள், நிகழ்காலங்கள், எதிர்காலங்கள் இவை எல்லாவற்றுக்கும் சம்பந்தம் உண்டு. ஆண்டவர் நம்மை எச்சரிப்பார். நம்ம மனம் திரும்பும்போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தையும் நன்மையும் கட்டளையிடுவார். ஒருவருக்கும் தெரியாது நினச்சிட்டு இருக்கலாம், நான் ரகசியமாக செஞ்சேன், அந்த நேரங்களில் அந்த இடத்துல யாருமே இல்லை, இப்படியெல்லாம் நான் பண்ணேன். கர்த்தருடைய பார்வைக்கு, கர்த்தருடைய கண்களுக்கு மறைவானது ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கு நம்ம அந்த ரகசியமான செய்த பாவத்தை ஆவியானவர் உணர்த்துவாரானா, கடந்த காலத்தில் செய்த காரியங்களை இன்றைக்கி இந்த வரத்தின் மூலமாய் பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட பேசுவாரானா, அதை உணர்ந்து மனம் திரும்பும்போது உங்களுடைய எதிர்காலத்திலே தேவனுடைய நியாய தீர்ப்புக்கு நீங்கள் தப்பித்து கொள்வீங்க. இல்லைன்னு சொன்னால் கர்த்தருடைய கோபத்துக்கு ஆளாகிய அவருடைய நியாய தீர்ப்பை சந்திக்க நேரிடும். அது பயங்கரமாக இருக்கும். தேவனுக்கு ஸ்தோத்திரம். இதற்காக தான் ஆண்டவர் இந்த வரத்தை வைத்திருக்கிறார். எல்லா காலங்களையும் அவர் அறிந்திருக்கிறார். எல்லா மனுஷருடைய வாழ்க்கையும் அவர் அறிந்திருக்கிறார். ஒவ்வொரு மனுஷன் செய்கிற நன்மை தீமை எல்லாவற்றையும் தேவன் அறிந்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. அவர் ஒருபோதும் மறக்கிறவரும் இல்லை, மறைக்கிறவரும் இல்லை. சத்தியத்தை சத்தியமாய் ஆண்டவர் வெளிப்படுத்துகிறவராயிருக்கிறார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்க, ஆண்டவரே இந்த இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து, எருசலேம் பட்டணத்தை குறித்து அறிவை உணர்த்தி பேசுகிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 23வது அதிகாரம் 37வது வசனத்தில் ஆண்டவர் எருசலேம் பட்டணத்தை குறித்து சொல்லுகிறார். எருசலேமே, எருசலேமே, தீர்க்கதரிசிகளை கொலை செய்து உன்னிடத்தில் அனுப்பப்பட்டவர்களை கல்லெறிகிறவளே, கோழி தன் குஞ்சுகளை தன் சிறகுகளின் கீழே கூட்டி சேர்த்து கொள்ளும்படியாக நான் எத்தனை தரமோ உன் பிள்ளைகளை கூட்டி சேர்த்து கொள்ள மனதாயிருந்தேன். உங்களுக்கோ மனதில்லாமல் போயிற்று. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்கள், கடந்த காலத்தை குறித்து பேசுகிறார். எத்தனையோ தடவை உங்களை மறுபடியும் மறுபடியும் நான் உங்களிடத்தில் அன்பு காண்பித்து என் பக்கமாக இழுத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நான் பல காரியங்களை நான் செய்து கொண்டே இருந்தேன். தீர்க்கதரிசிகள் மூலமாக பேசி கொண்டிருந்தேன், அற்புத அடையாளங்களை செய்தேன்.